உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
கோவையில் தமிழக அரசை கண்டித்து நடைபெறும் கருப்பு தின பேரணி கூட்டத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
பிஜேபி தொண்டை சொன்னா, அண்ணே அக்யூஸ் இந்த வேலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தை நிறுத்தி வச்சாங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, நாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இது முக்கியம். கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம், ஐயா நேர்மையா இருக்கு. பிஜேபி கார ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டுல அரெஸ்ட் பண்றீங்க. ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான், பந்தோபஸ்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நியாயமாங்க ஐயா? இது நியாயமா? நியாயமாங்க ஐயா? நியாயமா? நீங்களே சொல்லுங்க. உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாம்பர் குன்னூர்ல இருக்கிறான், உமர் பரூக் அவன் பேர், நல்ல டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. அவங்களையும் காட்டி கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தானே. என்ஐஏக்கு போகணும், இது பார்த்தா அது சூசைட் பாம்பு பிளாஸ்ட் மாதிரி இருக்கு. அதனாலதான் ஐயா நீங்களும் தப்பிச்சுங்க. அதனால் தயவு செய்து ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள். காவல்துறையில காக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது. அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணுங்க ஐயா, வரணும். ஏன் நான் சொல்றேன் ஐயா, இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முந்தா நேற்று சாயந்தரம் கொல்றாங்க. திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க. காவல்துறை எஸ்பி சொல்றாங்க, இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு. இல்லைங்க ஐயா, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க, தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இல்ல, ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும். இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா? ஒரு பிஜேபி தொண்டை சொன்னா, அண்ணன் அக்யூஸ் ரெண்டு பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கும் சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர் வந்து போன் பண்றான், கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டரை மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகிறாங்க, நான் போட்டுறேனே, என் குடும்பத்தை பாத்துக்கினேன். எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுத்து என்னுடைய முகநூல்ல போட்டோ போடுறேன், காவல்துறைக்கு போடுறேன். இவன் தான் அக்யூஸ்ட் ஒன், இவன் தான் வேலைங்களா, இவன் தான் அக்யூஸ்ட் டூ, கோர்ட்ல சரண்டர் ஆக போறான், வெள்ளூர்ல தான் போய் பிடிச்சிட்டு வாயான்னு. ஒரு மணி நேரம்.
கோவையில் பாஜக நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலை பேசி வரக்கூடியதை பார்த்தோம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.